ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் பிரியாணி பத்து கிலோ சரியான அளவு, தெளிவான விளக்கம், நல்ல செய்முறை வாங்க பார்க்கலாம். முன்னாடி நம்ம எப்பவும் போல் காய்கறி எல்லாத்தையும் வெட்டி ரெடி பண்ணி ரெடியாக வச்சுட்டோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுப்பு பற்ற வச்சுட்டு எல்லாத்தையும் இதுக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸும் எல்லா பொருளும் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் எப்பவும் அடுப்பு பற்ற வைப்பேன். நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது புழுங்கல் அரிசி. புழுங்கல் அரிசியில் தான் பிரியாணி செய்ய போகிறோம். ஆனால் புழுங்கல் அரிசி பிரியாணி அரிசி கிடையாது. இந்த வீட்டில் இதான் இருக்குது, செஞ்சு கொண்டு தம்பின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி இதையும் நம்ம செஞ்சு பார்த்தரலான்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இங்கே வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, கேரட்டு, காய், பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாம் வெட்டி அலசி ரெடி பண்ணி வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சு அதில் வட்டா வச்சுட்டேன். பத்து கிலோ செய்ய போகிறேன். இருபது கிலோ வட்டா எடுத்து வச்சுட்டேன். இப்போது கரெக்டாக மணி அஞ்சு மேலே ஆகுது. நம்ம செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே இருட்டிடும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். பத்து கிலோவுக்கு ரெண்டு லிட்ரு எண்ணெய், ரெண்டு லிட்ரு எண்ணெய் சேர்த்துட்டு நான் இப்போது டால்டா சேர்த்துக்கிறேன். இந்த அளவெல்லாம் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க. வெஜிடபிள் பிரியாணியில் மட்டும் டால்டா சேர்த்துப்பேன். ஏன்னா நமக்கு அந்த சாப்பாடு வந்து ட்ரை ஆகாமல் கொஞ்சம் சாஃப்டாக வழவழப்பாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது டால்டா சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்ச உடனே தேவையான பட்டை கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சி பூ, மராட்டி பூ, பிரெஞ்சு இலையை சேர்த்து நம்ம வதக்குறோம். இதோட அளவெல்லாம் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க. பட்டை கிராம்பு எல்லாம் கொஞ்சம் அந்த பொரிஞ்ச உடனே இதுக்கு அடுத்தது நம்ம பச்சை மிளகா, கருவேப்பிலை, பச்சை மிளகா கருவேப்பிலையை சேர்த்து வதக்கணும். பச்சை மிளகாய் ஏன் நான் இங்கே சேர்க்குறேன்? வெங்காயத்து கூடயும் சேர்க்கலாம், தக்காளி கூடயும் சேர்க்கலாம், இஞ்சி பூண்டு கூட சேர்க்கலாம். எங்கே சேர்த்தாலுமே நமக்கு காரம் கிடைக்கும். இங்கே சேர்க்கும்போது நமக்கு நல்லா பொரிஞ்சிடும், வதங்கிடும். நமக்கு தண்ணியில் அந்த காரம் பார்ப்போம் இல்லையா, அப்போ அந்த சரியான காரம் தெரியும். இதோட மீதி நான் அந்த பச்சை மிளகாய் ஏன் இங்கே சேர்க்கன்றதை பின்னாடி சொல்கிற வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இப்போது தேவையான வெங்காயம் ரெண்டு கிலோ, பத்து கிலோவுக்கு ரெண்டு கிலோ வெங்காயம் போதும். வெங்காயம் ஸ்லைஸாக வெட்டி சேர்த்து அது கூட மஞ்சத்தூள் சேர்த்து, மஞ்சத்தூளுக்கு அது கொஞ்சம் அரை வெங்காயம் அரை வேக்காடு வந்த வதங்கின உடனே புதினா, கொத்தமல்லி தழை அது ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து, ஒரு கைப்பிடினா நான் அள்ளி போட்டேன் பார்த்தீங்கன்னா நம்ம கையால் அணைக்க முடியாத அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து போட்டு வதக்கணும். தேவையான மசாலா, அந்த மசாலா பேர்லாம் உங்களுக்கு போடலை, பாக்கெட்டாக காமிக்கிறேன். எல்லாம் ஐம்பது கிராம் பேக்கெட்டு. என்னென்ன மசாலான்றது நீங்கள் அப்படியே பார்த்துக்குங்க. சக்தி மசாலா தான் நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற மசாலாவை விட சக்தி மசாலா நமக்கு சேர்க்கும் போது கலரும் மாற்றாது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் ஏதுற லிஸ்ட்லேயே மசாலா பக்கத்தில் சக்தி சக்தின்னு போட்டிருப்பேன். அதுதான் செய்யணும்னு சொல்ல மாட்டேன். அது வாங்கி கொடுத்தாலும் செய்வேன், மற்ற மசாலா வாங்கி கொடுத்தாலும் செய்வேன்.
இப்போது நமக்கு தேவையான எலுமிச்சைப்பழ சாறு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நமக்கு வெட்டி வச்சிருந்த கேரட்டு பீன்ஸு, அதுக்கப்புறம் நம்ம அந்த உருளைக்கிழங்கு. வெஜிடபிள் பிரியாணிக்கு உருளைக்கிழங்கு மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும், நமக்கு சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த சைஸ், அதாவது நமக்கு குறைய குறைய சைஸை சின்னதாக ஆக்கணும். அரிசி வந்து குறைய அரிசி இப்போ இருபது கிலோ முப்பது கிலோ செய்யணும், சைஸு கொஞ்சம் பெருசாக்கணும். சீக்கிரமாக உடஞ்சி குழஞ்சிடக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெட்டுற சைஸில் தான் அந்த பக்குவம் இருக்குது. பச்சை பட்டாணி பச்சை பட்டாணி முன்னாடியே நல்லா நான் ஊற வச்சுட்டேன். கண்டிப்பாக எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஊறணும். அப்போ தான் நமக்கு அந்த பிரியாணி சாதத்தை கூட சாப்பிடும்போது நமக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போது meal maker bun meal maker bun எப்போவுமே நான் பத்து கிலோ பாஞ்சு கிலோ செய்யும்போது சின்ன சைஸு தான், அது லிஸ்ட்லேயே எழுதியிருப்பேன். சில இடத்துல பெருசு வாங்கிட்டு வந்துடுவாங்க. நீங்கள் ரெண்டாக கூட கட் பண்ணிக்கலாம். ஆனால் பன்னும் நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றி ஊற வைங்க. அந்த பன்னில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, அதுவும் வீடியோவை பார்த்து நீங்கள் பின்னாடி தெரிஞ்சுக்கிங்க. இப்போது அந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கின உடனே இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துட்டேன். இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து நல்லா வதக்கணும். வதக்கும் போது லேசாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் தேவையான உப்பு, தயிர், எலுமிச்சைப்பழ சாறு இதெல்லாம் சேர்த்து நீங்கள் வதக்குனீங்கன்னா அந்த அடி பிடிக்காமல் உங்களுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். பத்து கிலோவுக்கு பத்து கைப்பிடி உப்பு, ஒரு கைப்பிடி உப்பு நாற்பது கிராமு. நீங்கள் கரெக்டாக நானூறு கிராம் உப்பு போட்டிங்கன்னா நீங்கள் போடவும் தேவையில்ல, குறைக்கவும் தேவையில்ல. ஒருவேளை உங்களுக்கு திடீர்னு குறையலாம், ஏறலாம், அது நீங்கள் சேர்க்குற ரேஷியோ பொறுத்து மாறும். சில டைமில் தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றுருவீங்க, இல்லை பட்டாணி அதிகமாக போட்டுருவீங்க, வெங்காயம் அதிகமாக போட்டுருவீங்க, இல்லை சில டைமில் கம்மியாக போட்டுருவீங்க. இதுக்கேற்ற மாதிரி சின்னதாக டிஃப்ரெண்ட் மாறும். அதை நீங்கள் செக் பண்ணி சரி பண்ணிக்கணும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த மில் மேக்கர் பன்னு, இதை வந்து தண்ணியில் முன்னாடியே ஊற வச்சு தான் சேர்த்துக்கணும். அந்த தண்ணியை இந்த மாதிரி நீங்கள் புழிஞ்சிட்டு புழிஞ்சிட்டு தான் சேர்த்துக்கணும். ஏன்னா நீங்கள் அதை தண்ணியோடு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சாதம் நீங்கள் வைக்கிற அளவு தண்ணியிலேருந்து கொஞ்சம் அதிகமாகி குழஞ்சிடும். நீங்கள் ஊற வைக்காமல் நீங்கள் சேர்த்திங்கன்னா நீங்கள் எண்ணெய் ஊ எண்ணெய் ஊற்றிருக்கீங்களே, அந்த எண்ணெயை ஃபுல்லாக அந்த பன்னு இழுத்துட்டு உங்களுக்கு சாப்பாடு ட்ரை ஆக்கி விட்டுரும். இதில் பன்னில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் ஆரம்பத்தில் நீங்கள் செய்யும் போது இந்த தவறுகள் நானும் செஞ்சேன், நீங்களும் செய்வீங்க. இதை கொஞ்சம் கரெக்டாக நோட் பண்ணிக்கிங்க. நிறைய பேர் உருளைக்கிழங்கு குழஞ்சிரும், வெந்துடும், உடஞ்சிரும்னு சொல்லிட்டு கடைசியாக சேர்ப்பாங்க. அந்த மாதிரி சேர்க்காதீங்க. இஞ்சி பூண்டு வதங்கும் போதே தக்காளி சேர்த்து அடுத்தது காய்கறியும் உருளைக்கிழங்கும் சேர்த்துக்குங்க. அது நல்லா வதங்கி மசாலா ஏறி நமக்கு சாப்பிட அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு மேலே வெந்த மாதிரி இருக்கும், உருளைக்கிழங்கு உள்ளே வேக்காடு போகாது. அதனால் முன்னாடியே சேர்த்து நல்லா வதக்கிங்க. இப்போ இந்த வதக்கும் போது கடைசியாக நான் காட்டின எல்லா மசாலாவையும் ஒன்றா பிரித்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு எல்லா பொருளும் சேர்த்து நல்லா வதங்கி தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் முன்னாடி அந்த மசாலாவை சேர்த்து நல்லா வதக்குங்க. மசாலா சேர்த்து நீங்கள் ரொம்ப நேரம் வதக்கினீங்கன்னா அது அடி பிடிக்கிற மாதிரி கருப்பாக தீச்சலாகும். மசாலா சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு இது நமக்கு எடுத்து வச்சிருந்த அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், அந்த மசாலா கூட அந்த காய்கறி, பன்னு, பட்டாணி எல்லாமே நல்லா ஒன்றா சேர்ந்து நமக்கு எண்ணெய் லைட்டாக பிரியிற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல நான் அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ரெண்டு தேசா அரிசி வந்துச்சு, நான் மூன்றரை தேசா தண்ணி ஊற்றிட்டேன். ஒன்றுக்கு ஒன்றே முக்கா புழுங்கல் அரிசிக்கு நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பிரியாணி அரிசிக்கு ஒன்றுக்கு ஒன்றரை, ஒன்றே கால், ஒன்று இப்படி வரும். ஆனால் புழுங்கல் அரிசிக்கு ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் தண்ணி வைங்க, கரெக்டாக சூப்பராக இருக்கும். தண்ணி ஊற்றி ஊற்றின உடனே கலக்கிட்டு இந்த இடத்துல உப்பு காரம் செக் பண்ணி நீங்கள் சரி செஞ்சுக்கணும். இதுக்கப்புறம் கொதி வந்து அரிசி போட்ட பிறகு நம்ம வேகமாக வேலை செய்வோம், அந்த டென்ஷனில் மறந்துடுவோம். அதனால் எப்பவுமே இந்த இடத்துல உப்பு காரம் செக் பண்ணுறீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், சின்ன டிப்ஸு, அதாவது அரிசி போடுறதுக்கு முன்னாடி அந்த பட்டாணியை மட்டும் எடுத்து வாயில் மென்று பாருங்கள். முக்கால் பாகம் நமக்கு வெந்திருக்கணும். சில டைமில் சரியாக ஊறாமல் இருக்கும், இல்லைனா அது வதங்கும் போது சரியாக வேகாமல் இருக்கும். அதனால் அந்த பட்டாணியில் நீங்கள் அந்த மென்று பார்த்தா ஓகேன்னு சொல்லிட்டு, இல்லை கொஞ்ச நேரம் தண்ணியை கொதிக்க விடுங்க. இன்னொரு விஷயம், இஞ்சி பூண்டை சாந்து சேர்த்த உடனே பட்டாணியை சேர்த்துக்குங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக அது வேகும். இப்போது நமக்கு அந்த அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர சேர அனலை குறைக்கணும். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ், நீ எங்கள் சேனல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரிகிற மாதிரி ஈஸியாக செய்கிற மாதிரி எல்லாமே நல்லா விளக்கமாக செய்முறை சொல்லி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எங்கள் சேனல் வீடியோ போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு மூணு வீடியோ பார்த்தாலே உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீங்களே பிரியாணி செய்வீங்க, நீங்கள் ஒரு பிரியாணி மாஸ்டராக வந்துடுவீங்க. அந்தளவுக்கு நாங்கள் சொல்லித்தரோம். உங்களுக்கு ஏதாவது புரியலன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்ததும் நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறதும் இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு பேசுகிறது, எடிட் பண்ணுறது எல்லாமே நான் ஒருவனே. ஏன்னா வளர்ந்து வரும் மாஸ்டர். நான் கற்றுக்கும் போது எனக்கு யாரும் இப்படி சொல்லித் தருவாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய சேனல் தேடி இருக்கேன் யூடியூப்பில். எந்த ஒரு இதுவுமே எனக்கு அந்த மாதிரி சொல்லித்தரலை. அதை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வளர்ந்து வரும் மாஸ்டர். இந்த வீடியோ பார்த்து ஃபஸ்ட்டு டைம் ரெண்டாவது டைம் ஏதோ சின்ன சின்ன தவறுகள் வரும். அது ஏன் வந்துச்சுன்னு நீங்கள் யோசித்து நீங்கள் ஒரு நோட்டில் எழுதி பார்த்து அடுத்தது செய்யும் போது நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பிரியாணியை நீங்கள் செய்வீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. உ அந்த நம்பிக்கை நீங்களும் கொண்டு வாங்க. இப்போது நமக்கு அந்த அரிசியும் அந்த தண்ணியும் ஒன்றா சேர சேர நம்ம விறகு எடுத்துகிட்டே இருந்தோம். ஸ்லோவாக தம்மு போட்டோம், தீச்சல் வராது. நான் தீச்சலாக வராத தான் தம் போடுவேன். அதுக்கப்புறம் தேவையான நெய் சேர்த்துட்டு புதினா மல்லி சேர்த்து வாழை இலை கண்டிப்பாக போட்டுக்கோங்க. அனலை வெளில விடாமல் உள்ளே நமக்கு தம் ஆகி சாப்பாடு நல்லா பூத்து கிடைக்கும். இந்தமாரி வாழை இலை போட்டு நெருப்பள்ளி மேலே போட்டு தம் போட்டுட்டேன். நைட்டில் நம்மளுக்கு இருட்டி போச்சு. நான் ஃப்ளாஷ் லைட் இல்லாமல் பார்க்கும்போது நல்லா நம்ம கத கத கதன்னு இருக்குது. இந்த நெருப்பு மிரிப்பாங்களே அந்த மாதிரி அளவுக்கு இருக்குது. ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணும்போது நமக்கு சாம்பல் மாதிரி இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் உங்கள் பார்த்து எனக்கு இன்னும் நல்லா புரியணும், எனக்கு வந்து நீங்கள் இன்னும் நல்லா சொல்லணும்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். எப்பவும் போல் என்னுடைய சப்ஸ்கிரைப் நண்பர்கள் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கே ஒரு வளர்ந்து ஒரு மாதங்கள் வளர்ந்து வரட்டும். பச்சை மிளகாய் பற்றி மீதி சொல்கிறேன்னு சொன்னல, ஒன்றும் இல்லை, நம்ம ஆரம்பத்தில் சேர்த்து நல்லா வதங்காமல் நமக்கு தண்ணி கூட வந்துச்சுன்னா சாதம் கிளறும் போது நமக்கு வதங்கி குழஞ்சி நமக்கு காரம் அதிகப்படுத்தும். அதனால் முன்னாடியே பச்சை மிளகாய் நீங்கள் நல்லா வதக்கி குழைச்சிங்கன்னா சரியான காரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். ஆரம்பத்தில் இந்த தவறும் நான் செஞ்சுருக்கேன். நான் செய்த தவறுகளை தான் மாற்றி உங்களுக்கு செய்யாதீங்கன்னு நான் என் வீடியோவில் சொல்ல வரேன். என் வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி.